அகங்கட்ட கூவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஒரு அழகு தேவதையில் பிரம்மன் படைச்சதுலேயே உருப்படியான ஒரே விஷயம் என் செல்லா குட்டி திருச்சி சாதனா. சாதனா என் கண்ணுக்குள்ளேயே நிற்கியே செல்லக்குட்டி. ஐயோ அந்த ட்ரெஸ்ஸை பார்க்கையில் ஆஹா சே திரிசா இந்த பக்கம் திரிசாவையும் இந்த பக்கம் நயன்தாராவையும் இந்த பக்கம் சமந்தாவையும் சும்மா மூணு பேரையும் கலவையாக செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கியே திருச்சி சாதனா. உன்னை பார்த்தா அவர் வாயில் எச்சிலாம் வடியுது. அப்படி ஒரு பிரம்மன் படைச்ச ஃபிகரு, சூப்பர் ஃபிகரு சாதனா நீ. பாப்பாப்பாப்பா என்ன அழகு என்ன அழகு. ஐயோ இந்த ட்ரெஸ்ஸுலாம் எங்கே கிடைக்குன்னு தெரியலையே. உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தான் யோமலது இப்படி ஒரு அழகா. ஆகா இந்த மாதிரிலாம் நான் சொல்லுவேன் நினச்சியா என் கிழட்டு மூதேவி திருச்சி சாதனா. ஆடா ஆக்கங்கட்ட மூதேவி கூடிய கெடுத்தவளை ட்ரெஸ்ஸு போடுக்கப்ப ட்ரெஸ்ஸு. ஏ சாதனா நீ என்ன தான் பவுடர் அடித்து செண்டு அடித்து ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அரைக்குறையாக வந்தாலும் குமரி கிளவி ஆக போகிறதில்ல, கிளவி குமரி ஆக போகிறதில்ல, சரியா? நீ அதனால் நீ கிளவி கிளவி தான், சரியா? என்னதான் இங்கேயும் அங்கேயும் மேக்கப்பையும் கீக்கப்பையும் தடவி கிடவி ஒரு கருப்பு கலரில் அரைக்குறை ட்ரெஸ்ஸை போட்டு வந்தேன்னா நாங்களாம் என்ன சின்ன பிள்ளை நினச்சி நினைக்கியா? நீ சின்ன பிள்ளை நினைப்போம் நினைக்கியா? சின்ன பிள்ளைன்னு நினைக்க மாட்டோம். கிழட்டு மூதேவி நீ என்றைக்குமே கிழட்டு மூதேவி தான். மூதேவி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வர மோரக்கட்டையை பாரு. ஏல இந்த இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்து எவ்வளோ அது அவன் ஆளையும் ட்ரெஸ்ஸையும் மோரக்கட்டையும் பாரு. பெரிய மனசில் மன்மத குஞ்சி நினப்பு. மூதேவி மூதேவி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கா கிழட்டு மூதேவி சாதனா.